வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாண பொது நூலகத்தை பற்றிய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் உள்ள வந்து நிறுவனங்களுக்குள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிற்கு பிறகுதான் அனைத்து உலக அளவில் வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு நூலகமாகத்தான் இது இருக்கிறது. அதாவது இருபதாம் நூற்றாண்டின் முப்பதுகள் ஆரம்பத்தில் வந்து தொடங்கி பல ஆர்வலர்களுடைய அயராத உழைப்பினாலும் பொதுமக்களினதும் பல உள்நாட்டு வெளிநாட்டு நிறுவனங்களினதும் தாராளமான ஆதரவினாலும் தான் இந்த வளர்ச்சி பெற்றிருந்த இந்த நிறுவனம் தான் அதன் அரை நூற்றாண்டு நிறைவை வந்து அண்மித்து வந்து கொண்டிருந்த போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல வந்து சூன் ஒன்றில வந்து எரிக்கப்பட்டு சாம்பலானதாம். இன்று வந்து இதன் கட்டிடம் வந்து மீளமைக்கப்பட்டு புதிய நூல்கள் வந்து சேர்க்கப்பட்டிருந்தாலும் எரிந்து போன பல நூல்களும் பழமை வாய்ந்த கையெழுத்து பிரதிகளும் வந்து வேறு பல ஆவணங்களும் திரும்ப பெற முடியாதவை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது இந்த நிறுவனத்திற்காக வந்து கரு யாழ்ப்பாணம் புத்தூரை சேர்ந்த கே எம் செல்லப்பா கனகசபை, அதாவது முதலை தம்பி செல்லப்பா இருபத்தி நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொடக்கம் பதினாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எனும் ஆர்வலர் ஒருவரால் வந்து உருவாக்கப்பட்டதாம். நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுல தான் தனது வீட்டில சில நூல்களுடன் இவர் வந்து நடத்தி வந்த நூல் நிலையமே இதுவாகத்தான் இப்ப இருக்கிறதாம். இதனை பலருக்கும் வந்து பயன்படும் வகையில வந்து விரிவுபடுத்தும் நோக்கில தான் செல்லப்பா அவர்களும் வேறு சில பிரமுகர்களும் வந்து இணைந்து செயல்பட்டுதான் இந்த நூல் நிலையத்தை வந்து யாழ் நகரின் மத்திய யாழ் ஆஸ்பத்திரி வீதியில தான் இதற்கென வாடகைக்கு வந்து பெறப்பட்ட ஒரு சிறிய ஒரு அறை ஒன்றுல தான் இதை மாற்றினதாகவும் அந்த காலத்துல வந்து சில நூறு நூல்களே வந்து இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு நூலகம் யாழ் நகர சபையிடம் வந்து கையளிக்கப்பட்டு யாழ்ப்பாண கோட்டைக்கு அருகே வந்து புதிதாக வந்து கட்டப்பட்ட ஒரு நகர மண்டபத்திற்கு அண்மையில உள்ள ஒரு இடம் என்று மாற்றப்பட்டதுன்னு சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண மாநகர சபை அந்தஸ்துக்கு வந்து தரம் உயர்த்தப்பட்டு புதிய சபை பதவியேற்றதுக்கு பிறகு இந்த நூலகத்திற்கான புதிய கட்டடம் ஒன்றையும் கட்டும் முயற்சிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாம். பல்வேறு வழிகள் மூலம்தான் இதற்கான நிதியை வந்து திரட்ட எடுத்த முயற்சிகள் வந்து பெரு வெற்றி பெற்றதாக வந்து சொல்லப்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா கட்டிடத்தை வந்து இரண்டு கட்டங்கள்ல வந்து கட்டி முடிக்க வந்து தீர்மானித்தார்களாம். முதற்கட்டமாக கட்டிடத்தின் மு முன்பகுதிக்கான அடிக்கல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல மார்ச் மாதத்துல நாட்டப்பட்டு அதுக்கு பிறகு கட்டிட வேலைகள் வந்து தாமதமாகவே நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து கட்டிட வேலைகள் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு யாழ்ப்பாண மேயராக இருந்த வந்து அல்பிரட் துரையப்பா நூலகத்தின் திறப்பு விழாவை வந்து நடத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாண பொது நூலகத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.